அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது அகத்திய மாமுனிவரின் மகிமை மற்றும் அவர் தம் முன்னோர்களுக்கு சாபம் நீக்கிய வரலாறு. பித்ருக்கள் தோஷம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக பெரும் பங்கை வகிக்கின்றது. பித்ருக்களுடைய தோஷம் இருந்தால் ஒரு மனிதனுக்கு வேலையின்மை, திருமண தடை, குழந்தையின்மை ஆகியவை தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவே நாம் பித்ருக்களை திருப்திப்படுத்துவதன் மூலமாக, அதாவது அவர்களுக்குரிய வழிபாட்டை சரிவர செய்வதன் மூலமாக பித்ருக்கள் தோஷத்திலிருந்து விடுபட முடியும். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். அகத்திய மாமுனிவரின் மகிமைகள். அகத்திய முனிவர் இமயமலை சாரலுக்கு வந்து அப்பகுதியில் தவம் இருந்தார். ஒரு முறை இந்திரதொய்மன் என்ற அரசன் ஆண்ட நாட்டுக்கு சென்றார். அவன் அகத்தியரின் மகிமை அறியாமல் உரிய மரியாதை கொடுக்கவில்லை. பெரியவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மரியாதை கொடுக்காதவன் அரசாள தகுதியில்லாதவன் என்று கூறிய அவர், நீ யானையாக போ என சாபம் கொடுத்தார். அவன் வருந்தி அழுதான். கருணை கடலான அகத்தியர், மன்னா, நீ பக்தன்தான், யோகங்களில் தலை சிறந்தவன். ஆனால் மமதை என்னும் மதம் உன்னை ஆட்டி படைக்கிறது. அதன் காரணமாகவே உன்னை மதம் பிடித்த யானையாக மாற்றிவிட்டேன். இதுவும் நன்மைக்காகவே நடந்தது என்றார். உடனே மன்னர், இதனால் எனக்கு என்ன நன்மை கிடைக்கும் சுவாமி? என் மனைவி மக்கள் என் பிரிவால் துன்புறுவார்களே என கேட்டபோது அகத்தியர், மோட்சம் செல்ல போகிறவன் சம்சார பந்தத்தை துறக்க வேண்டும். நீ சாட்சாத் மகாவிஷ்ணுவின் மூலம் சாப விமோசனம் பெற்று வைகுண்டம் சேர்வாய். பிறப்பற்ற நிலை சித்திக்கும் என அருள் செய்தார். பிறவி துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்றால் யானையாக திரிவதில் தனக்கு சம்மதமே என்ற இந்திரத்யும்னன் காட்டில் அலைந்து திரிந்தான். பின்னர் ஒருமுறை கானகத்தில் இருந்த நீர்நிலைக்கு சென்று நீர் அருந்தும்போது முதலை ஒன்று அதன் காலை கவ்வ அது ஆதி மூலமே என அலற ஆதி மூலமாகிய மகாவிஷ்ணு அதனை காப்பாற்றி வைகுண்டம் சென்று சேர்த்தார். இப்படி ஆடம்பரத்தில் சிக்கி திளைத்த அரசர்களுக்கும் வைகுண்ட பிராப்தி அளிப்பவராகவும் அகத்தியர் விளங்கினார். சிவ சிந்தனை தவிர வேறு ஏதும் அறியாத அகத்தியர் தவத்திலேயே ஈடுபட்டிருந்தார். இமயமலையில் பார்வதி பரமேஸ்வரனுக்கு திருமணம் நடக்க இருந்த வேளையில் உலகை சமநிலைப்படுத்த அகத்தியரை பொதிகை மலைக்கு அனுப்பி வைத்தார் சிவபிரான். அவர் அங்கிருந்து புறப்பட்டு வரும் வழியில் ஒரு மரத்தில் சிலர் தலைகீழாக தொங்குவதை பார்த்தார். அவர்கள் அகத்தியா அகத்தியா என கத்தினர். நீங்கள்லாம் யார்? என் பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தவ வலிமை மிக்கவன், அக்னி ஊர்வசி புத்திரன். என்னை வடபுலத்தோர் மட்டுமே அறிவார்கள். தென் திசையிலுள்ள உங்களுக்கு என் பெயர் எப்படி தெரிந்தது? என்னிலும் வலிமை மிக்கவர்களாக திகழ்கிறீர்களே, உங்கள் தரிசனம் கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்ற அகத்தியர் அவர்களை தன்னை அறியாமல் வணங்கினார். அகத்தியா, நீ சொன்னதெல்லாம் சரிதான். நாங்கள் உன்னுடைய முன்னோர்கள்தான். உன்னைப் போலவே தவ வாழ்வு வாழ்ந்தவர்கள். இருப்பினும் எங்களால் சுவர்க்கத்தை அடைய முடியவில்லை. சொர்க்கம் செல்ல துறவரம் மட்டுமே உதவாது. இல்லறத்துக்கு பிறகே துறவரம் பூண வேண்டும். யார் ஒருவருக்கு ஆண் குழந்தை இல்லையோ அவர்கள் பித்ருக்களின் உலகை அடைய முடியாது. ஆண் குழந்தையே கொள்ளி வைக்க தகுதியானவன். அதனால் எங்கள் அன்பு மகனே, நீ திருமணம் செய்து கொள். ஒரு மகனை பெறு. அவன் மூலமாக எங்களுக்குரிய தர்ப்பணம் சிரார்த்தம் செய்து எங்களுக்கு சொர்க்க பாதையை காட்டு. இல்லாவிட்டால் நாங்கள் இந்த மரத்திலேயே தொங்கிக் கொண்டு இருக்க வேண்டியதுதான் என கூறி வருந்தினர். உயரத்தில் குள்ளமான அவருக்கு யார் பெண் தருவார்கள்? மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதென்பார்கள் நம்மவர்கள். அதுபோல அகத்தியர் உயரத்தில் மிகச் சிறியவர் என்றாலும் அவரது மகிமைகளை அறிந்த பெண்மணி ஒருத்தி நிச்சயம் வாழ்க்கைப்பட்டே தீருவாள். தென்னகம் வரும் வழியில் அவர் விதர்ப்பம் என்ற நாட்டை அடைந்தார். அந்நாட்டு மன்னன் யாகம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்தான். அதில் பங்கேற்க அகத்தியரை அவன் அழைத்துச் சென்றான். யாகத்தீ கொழுந்து விட்டெரிந்த போது அதிலிருந்து ஒரு பெண்மணி வெளிப்பட்டாள். அப்போது வானில் அசரீரி தோன்றி, அகத்தியரே, நீர் இந்த பெண்ணை மணந்து கொள்ளும். இவளது பெயர் உலோபமுத்திரை என்றது. அகத்தியரும் தெய்வ வாக்கிற்கேற்ப அவளது சம்மதத்தை கேட்டார். மாமுனிவரே, நான் இந்நாட்டில் தோன்றியதால் விதர்ப்ப தேசத்தரசரே என் தந்தையாகிறார். அவர் சம்மதம் தெரிவித்தால் நான் உங்கள் மனைவியாகிறேன் என்றாள். விதர்ப்ப அரசனும் சம்மதம் தெரிவித்தான். அப்போது லோபமுத்திரை, அகத்தியரே, தாங்கள் என்னை மணம் முடிக்க வேண்டிய அவசியத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா என்றாள். லோபா, என்னுடைய முன்னோர்கள் ஆண் குழந்தையின்மையால் இறந்தும் திதி செய்ய நாதியின்றி தவிக்கின்றனர். அவர்களால் ஸ்வர்க்கத்தை அடைய முடியவில்லை. நானும் துறவியாகி விட்டதால் அவர்களின் நிலைமை மோசமாகிவிட்டது. அவர்களின் ஆத்ம சாந்திக்காக நான் திருமணம் முடிக்க வேண்டியுள்ளது. பிதுர் தர்ப்பணம் செய்யாதவன் நரகை அடைவான் என்பதை நீ அறிவாய். அவர்களின் விருப்பப்படி நான் இல்லறத்தில் ஈடுபட்டு ஒரு மகனை பெற்று அவன் மூலமாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றாவிட்டால் நான் நரகத்தை அடைவேன் என சாபமும் இட்டுள்ளனர் என்றார். இதை கேட்ட விதர்ப்ப மன்னன், அகத்தியரே, உமக்கு எம் மகளை தருவதற்கில்லை. அப்படி தர வேண்டுமானால் நான் உமக்கு சீதனம் தரமாட்டேன். நீரே நான் கேட்கும் பொருளை எனக்கு தர வேண்டும் என சொல்லிவிட்டான். இதென்ன சோதனை? துறவியிடம் ஏது செல்வம்? இந்த மன்னன் கேட்கும் தொகைக்கு நான் எங்கு போவேன் என எண்ணிக்கொண்டிருந்த போது லோபமுத்திரையும், அகத்தியரே, என்ன யோசனை? இப்பூ உலகில் இனிய இல்லறம் நடத்த பொன்னும் பொருளும் தேவை என்பதை நீர் அறிய மாட்டீரா? எனவே மிகப்பெரிய மாளிகை கட்டும் அளவுக்கு இடமும் அதை நிரப்பும் அளவுக்கு செல்வமும் கொண்டு வந்து என்னை மணமுடித்துக் கொள்ளும். இல்லாவிட்டால் நீர் நரகம் செல்வதை தவிர வேறு வழியில்லை என்பதை புரிந்து கொள்ளும் என்றார் லோபமுத்திரை. ஒரு பெண் தன்னை மணம் முடிக்க சம்மதித்ததே மிகப்பெரிய விஷயம் என்ற முறையில் அகத்தியர் பல நாட்டு மன்னர்களையும் சென்று சந்தித்தார். அவர்களிடம் பொருளை யாசித்து பெற்றார். லோபமுத்திரை கேட்ட அளவுக்கு பொன்னும் பொருளும் கிடைத்தது. அதை அவர்களிடம் தந்து அவளை திருமணம் செய்து ஒரு மகனை பெற்றார். முன்னோர்கள் சாபம் நீங்கி அவரை வாழ்த்தினர் அவருடைய முன்னோர்கள். தன் மனைவி லோபமுத்திரையிடம், அடங்காமல் பிரவாகம் எடுத்த நதி போல் என்னை ஆட்டி வைத்தவளே, இனி நீ எனக்கு அடங்கி நடக்க வேண்டும். எந்த செல்வம் உனக்கு அவசியப்பட்டதோ அந்த செல்வம் உலகம் முழுமைக்கும் கிடைக்க வேண்டும். சிவபெருமான் என்னை தென்னகம் சென்று பூமியை சமப்படுத்தச் சொன்னதன் தாத்பரியம் உனக்கு தெரியுமா?
இந்த உலகத்தை அவர் தம் பாதத்தால் ஓர் அழுத்து அழுத்தினால் அது சரியாகிவிடும். ஏனெனில் இந்த பூமி அவருக்கே சொந்தமானது. ஆனால் உலகிலுள்ள உயிர்கள் சமநிலை பெற வேண்டும் என்ற நோக்கத்திலேயே அவர் என்னை அனுப்பி வைத்தார். உலகம் செழிக்க தண்ணீர் தேவை. தண்ணீர் இருந்தால் உலகத்தின் எல்லா பகுதியும் தானாக செழித்துவிடும். பயிர் பச்சைகள் வளரும். லோபா, நீ என் கமண்டலத்துக்குள் வந்துவிடு என சொல்லி அவர் மீது தீர்த்தம் தெளித்தார். அவள் தண்ணீராக உருமாறி கமண்டலத்தில் புகுந்தாள். அந்த கமண்டலத்துடன் அவர் குடகு மலையை அடைந்தார். மலையின் ஓரிடத்தில் தன் கமண்டலத்தை வைத்துவிட்டு லிங்க பூஜை செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு காகம் பறந்து வந்தது. கமண்டலத்தை தட்டிவிட்டது. கமண்டலம் சரியவே உள்ளிருந்த தண்ணீர் ஆறாய் பிரவாகம் எடுத்தது. பெரிய நீர்வீழ்ச்சியாய் அது கொட்டியது. இதை எதிர்பாராத அகத்தியர் கமண்டலத்தில் கொட்டியது போக மீதி தண்ணீரை மீண்டும் பத்திரப்படுத்தி கொண்டார். பிரவாகம் எடுத்த நதி கடல் போல் பெருகியதால் சிவசமுத்திரம் என சிவனின் பெயரால் அதை அழைத்தார். அது கா என்னும் சோலைகளுக்குள் விரிந்து பரவி சென்றதால் காவிரி என்று பெயர் வைத்தார். பின்னர் மீதி தண்ணீருடன் பொதிகை மலைக்கு வந்த அவர், லோபா, நீ நிரந்தரமானவள். என் முன்னோரின் சாபம் தீர்த்த நீ குடகில் நதியாய் பிரவாகம் எடுத்தது போல் இந்த பொதிகையிலும் நதியாகி உலகை செழிப்பாக்கு. செழிப்புள்ள உலகத்தில் வறியவர் இருக்க மாட்டார்கள். வறியவர் இல்லாத பூமியில் சமத்துவமான வாழ்வு கிடைக்கும் என்று கூறி கமண்டலத்தில் இருந்த மீதி நீரை பொதிகையின் உச்சத்தில் இருந்த சிகரத்தில் கொட்டினார். அது பளபளவென மின்னியபடியே பாணம் போல வேகமாக பாய்ந்து ஒரு அருவியை உருவாக்கியது. அதற்கு பாணதீர்த்தம் என பெயர் வைத்தார். அந்த அருவி ஓரிடத்தில் தேங்கி நதியாக பாய்ந்தது. அப்போது அங்கே ஓரிடத்தில் சிவபார்வதி தரிசனம் கிடைத்தது. அதை கண்ட லோபமுத்திரை ஆனந்தமயமாகி மற்றொரு அருவியாய் வீழ்ந்தாள். அதற்கு கல்யாண தீர்த்தம் என பெயர் சூட்டினார் அகத்தியர். மீண்டும் ஓரிடத்தில் பக்தர்கள் நீராடி மகிழ ஒரு நீர்வீழ்ச்சியாய் மாறி தன் கணவரின் பெயரால் அகத்தியர் தீர்த்தம் என்றே அழைக்கப்பட வேண்டும் என்ற தன் விருப்பத்தை தெரிவித்தாள். இன்றும் அதில் பக்தர்கள் நீராடி மகிழ்கின்றனர். தாமிரபரணி என்னும் பெயர் பெற்று அப்பகுதியை வளப்படுத்தினாள். பின்னர் அகத்தியர் பொதிகையில் தங்கி தமிழுக்கு இலக்கணம் வகுத்தார். உலகை சமநிலையாக்கிய மகிழ்ச்சியில் அங்கிருந்து மலைப்பாதையில் திருவனந்தபுரத்தை அடைந்தார். அங்கே அவர் சமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. ஒரு சிலர் அகத்தியர் கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோயிலில் சமாதி கொண்டிருப்பதாக கூறுகின்றனர். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? அனைவரும் இக்காணொளியினை ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று நாம் அகத்திய மாமுனிவரின் மகிமைகள் மற்றும் அவரின் திருமண வாழ்வு, அவர் தம் முன்னோர்களின் சாபம் நீக்கிய வரலாறு பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அகத்தியரின் மகிமைகளை உணர்ந்து கொள்ளட்டுமே. எனவே இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.